நான் என்ன கேட்குறேன், ராஜாஜியை சொல்றீங்களே, ராஜாஜி இல்லைன்னா திமுக ஆட்சியில் உட்காந்துருக்க முடியுமா? இன்னைக்கு உங்களால் பவள விழா மேடையில் நீங்கள் நின்றுருக்க முடியுமா, உட்காந்துருக்க முடியுமா? ஆனால் 2021 பிரசாந்த் கிஷோர் என்கிற பிராமணன் எல்லாம் திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது. உதயநிதி ஸ்டாலின் ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கூட. ஆனால் அந்த பொறுப்பை வகிப்பதற்கான தகுதி அவருக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று நான் சொல்வேன். சட்ட ரீதியாக அவர் ஆகிவிட முடியுமானா ஆகலாம். ஆனால் அதற்கான தகுதி இருக்கிறதா என்றால் கிடையாது. அதற்கான முதிர்ச்சி இருக்கிறதா என்றால் கிடையாது. எப்படி இந்துக்கள் இணைந்து ஓட்டு போடுவதில்லையோ, இங்க ஜாதி ரீதியா ஓட்டு போடுறாங்க, அந்த ஓட்டு போயிடும். ஓமந்தூரார் தான் முதல் முதல்ல இந்தியை வந்து கட்டாயமாக்கணும்னு சொன்னார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நம்ம தமிழகத்துல உண்டா இல்லையா? நீங்க அந்த காங்கிரஸோட நீங்க கூட்டணி வெக்கமா இல்லை உங்களுக்கு? பிராமண சமுதாயம் ஓயாதுன்றாரு. தன்னுடைய மகனுடைய இழப்பினால் அவருக்கு கிடைத்த வெற்றி அது. தவறு. இந்த மாதிரிலாம் பேசுவதை இவ்வளவு வருஷமா இப்படி எல்லாம் பேசிட்டீங்க. ஆனால் ஒரு 80 வயதாகியும் உங்களுக்கு முதிர்ச்சி வரவில்லை என்று சொன்னால் தவறானது. அவரை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் அவர் மீது தொடர்ந்து பேச ஆரம்பித்தால் என்னவாகும்? என்ன ஒரு ஜாதியை வந்து இவ்வளவு கேவலமா பேசுறது என்ன உங்களுக்கு? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? duraimurugan வந்து அவர் நாவடக்கம் வேண்டும், வீரியமெல்லாம் வேணாம், வயசாயிடுச்சு, வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு அமைதியா இருந்தா போதும். இதுதான் வந்து திமுக பவள விழான்ற பேர்ல மத்திய அரசை சாடுவது, ஒரு ஜாதியை சராமரியாக பேசுவது என்ன பழக்கம் இதெல்லாம்? அதனால சும்மா நீங்க நாங்கள் 100 வருஷம் இருப்போம், 200 வருஷம் இருப்போன்றதெல்லாம் சும்மா கதை.
கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களின் நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க சார்? ரொம்ப கருத்து வந்து தெரிவிச்சாரு.
அந்தர் பல்டி, திருமாவளவன் அந்தர் பல்டி, இவ்வளவுதான் விஷயம். மது கொலைகள் அதிகரித்திருக்கின்றன. இங்க கொள்ளை அடிக்கிறாங்க மதுன்ற பேர்ல. அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் மது ஆலைகளை உருவாக்கி அதுல உற்பத்தி செஞ்சு இன்னைக்கு 50,000 கோடின்னு சொன்னா அது மாதிரி 4 மடங்கு சம்பாதிக்கிறாங்க. இது வந்து நோட் அடிக்கிற மிஷின். அதனால தான் இது எதிர்ப்பு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவரான EVK Elangovan தொடர்ந்து பாஜக மீது ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு வராரு சார். ஹச் ராஜாவாக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் மேடமா இருக்கட்டும், தொடர்ந்து ஒரு அவதூறு பரப்பும் விதமா பேசிட்டு வராரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஈவேராவினுடைய சொந்தக்காரர், ஈவேராவினுடைய வாரிசு எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படிதான் இருப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு, பெண் அமைச்சருக்கு நாவடக்கம் வேண்டும் என்று சொன்னால் ஆணுக்கு நாவடக்கம் தேவையில்லை என்ற அர்த்தமா? ஒரு ஆண் எப்படி வேண்டுமானாலும் பேசலாமா? என்ன வேண்டுமானாலும் பேசலாமா? தரக்குறைவாக பேசலாமா? தரம் தாழ்ந்து பேசலாமா? EVK Elangovan அவர்கள் தன்னுடைய இத்தனை வயசாச்சு, கிட்டத்தட்ட 70 வயதுக்கு 80 வயதுக்கு மேலே ஆகுது. தன்னுடைய நாம் வந்து நான் தனிப்பட்ட முறையில் யாரும் விமர்சனம் செய்து எனக்கு பழக்கம் இல்லை. ஆனாலும் சொல்கிறேன், இந்த தள்ளாத வயதில் தன்னுடைய மகனுடைய இழப்பினால் அவருக்கு கிடைத்த வெற்றி அது. தவறு. இந்த மாதிரிலாம் பேசுவதை இவ்வளோ வருஷமா இப்படி எல்லாம் பேசிட்டீங்க. ஆனால் ஒரு 80 வயதாகியும் உங்களுக்கு முதிர்ச்சி வரவில்லை என்று சொன்னால் தவறானது. அவரை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் அவர் மீது தொடர்ந்து பேச ஆரம்பித்தால் என்னவாகும்? அரசியல் என்பது சமூகத்தில் சமுதாயத்திற்கு நல்லதை செய்வதற்காக இருக்க வேண்டிய ஒரு விவகாரம். அதை விடுத்து இப்படி தனிப்பட்ட முறையில் பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. EVKS அவர்கள் நாகரிகத்துடன் பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி, காலையிலேருந்து அறிவாலயத்துல ஒரு முக்கிய ஆலோசனை போயிட்டு இருக்கு சார். துணை முதல்வர் பதவி குறித்தான அறிவிப்புகள் வெளியில வரும்ட்டு இது எப்படி பாக்குறீங்க சார்? முதல்வர் வெளிநாட்டுல வந்து இந்த அமைச்சரவை மாற்றம், அடுத்தடுத்த நடவடிக்கை மேற்கொள்றாங்க.
துணை முதல்வரோ அல்லது அமைச்சரோ ஏதோ அவர்களை நியமிப்பது என்பது முதலமைச்சருடைய விருப்பம். நாம் அதில் தலையிட முடியாது. அதிலும் உதயநிதி ஸ்டாலின் ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கூட. ஆனால் அந்த பொறுப்பை வகிப்பதற்கான தகுதி அவருக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று நான் சொல்லுவேன். சட்ட ரீதியாக அவர் ஆகிவிட முடியுமானா ஆகலாம். ஆனால் அதற்கான தகுதி இருக்கிறதா என்றால் கிடையாது. அதற்கான முதிர்ச்சி இருக்கிறதா என்றால் கிடையாது.
சார், அரசியல்ல படிப்படியாக தான் சார் முன்னேறி வந்திருக்காரு, எம்எல்ஏல இருந்து அமைச்சர்.
இல்லை, நான் அதான் சொன்ன தகுதி முதிர்ச்சி அப்படின்னு சொன்னேன். ஒரு அமைச்சராக வேண்டியவருக்கு, இப்போ துணை முதல்வர்னு நீங்கள் ஏதோ சொல்றீங்க, அது நடக்குதா இல்லைன்னு தெரியாது. ஒரு அமைச்சராக இருப்பவர் தன்னுடைய மக்களை பிரித்து பார்க்கக்கூடாது. பெரும்பான்மை மக்களுடைய சமுதாயத்தை, அவர்களுடைய பழக்க வழக்கங்களை, நெறிமுறைகளை, வழிபாடுகளை யார் மதிக்கவில்லையோ அவர்கள் அரசியலிலே இருப்பதற்கு கூட தகுதியற்றவர்கள் என்றுதான் நான் சொல்வேன். சனாதன தர்மத்தை, அதாவது ஹிந்து மதத்தை அழிப்பேன் என்று சொல்பவர்கள் அந்த பொறுப்பிலே இருக்க தகுதியற்றவர்கள் என்றுதான் நான் சொல்வேன். ஒருவேளை மனம் திருந்தி நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்போது நாம் அவருக்கு தகுதி இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அவர் ஆக முடியுமானா ஆக முடியும். அதுதான் நான் சொல்ல முடியும்.
சார், vijay அவர்கள் இந்த அரசியல் பயணம், அதாவது பார்த்தீங்கன்னா பெரியார் திடலுக்கு போயிட்டு மாலை அணிவித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூடு பரபரப்பு, ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு சார் அரசியல்ல தமிழக.
சார், இது மாதிரியான பரபரப்பான சூழ்நிலையெல்லாம் நீங்கள் மீடியாவில், யூடியூப்பில், டிவியில் தான் ஏற்படுத்துறீங்க சார். எவ்வளோ பேர் போகிறாங்க வராங்க, அது இது ஒன்று தான். சும்மா நீங்கள் வந்து ஒரு தனி நபரை அவ்வளோ பெரிய அப்படிலாம் ஒரு உச்சத்துக்கெல்லாம் தூக்கிட்டு போகிறதெல்லாம் தேவையில்லாத விஷயமா இருக்குது. அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவர்கள் செல்வதும் செல்லாது இருப்பதும், அவ்வளோதான்.
இல்ல, திராவிட சித்தாந்தத்துல தான் வரப்போறாரு அப்படின்லாம் பேசப்படுகிறது.
இல்லை, அது பற்றிலாம் நம்ம கவலை இல்லைன்னு சொல்கிறேன். நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு என்ன இருக்கு? ஒரு ஒரு தனி மனிதர்களை அவர் செல்லும் இடத்துல அவங்க போயிட்டார் இங்கே போயிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது போட்டோம், அவ்வளோதான். அதில் என்ன
இல்ல, அரசியல யாருக்கு எதிராக இருப்பார்னு நினைக்கிறீங்க சார்?
அது எனக்கு அவசியம் இல்லைன்றனே. நான் என்னுடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதுதான் நான் பார்க்கக்கூடிய பார்வை. மற்றவர்கள் எப்படி வளர்வார்கள், எப்படி இருப்பார்கள் என்ற அவசியம் எனக்கு இல்லை.
இல்ல, தேசிய சித்தாந்தத்தை விட திராவிட சித்தாந்தத்தெல்லாம் vijay அவர்களும் இருக்கிறதா வந்துட்டு அவருடைய நகர்வுகளை பார்த்தா அப்படிதானே சார் இருக்கிறது.
நான் மறுபடியும் சொல்கிறேன், ஊடகங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை உயர்த்திவிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அவர்களை பற்றி பேசி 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 ஒரு பலூனை ஊதிக்கொண்டே இருப்பது சரியாக இருக்காது. அவரவருடைய உழைப்பினால், அவரவர்கள் அவர்களுடைய கொள்கையினால், அவர்களுடைய மக்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகளினால் அரசியலில் மேலே வர வேண்டுமே தவிர ஒரு சினிமா நடிகர் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை உச்சத்திற்கு கொண்டு செல்வது என்பது தவறான.
சார், திமுக சார்பில் நடந்த அந்த பவள விழால முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறாரு, ஒரு கிரீம் பண்ணு கூட ஒரு தமிழக மக்கள்ல கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு
அந்த கிரீம் பண்ணுக்கான அந்த ஒரு அதற்கான மக்கள் குரல் கொடுக்க கூட முடியாது.
கிரீம் பன் அப்படி என்றால் இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலை. ஏனென்று சொன்னால் ஜிஎஸ்டி குறித்த புரிதல் நம்முடைய முதலமைச்சருக்கே இல்லை என்கிற போது நாம் என்ன செய்ய முடியும்? ஒரு வீட்டில் 100 யூனிட்டுக்கு ஒரு கட்டணம், அதுக்கு மேலே ஒரு கட்டணம், 200 300 யூனிட்டுக்கு மேலே ஒரு கட்டணம். ஒரே ஒயர்லேருந்து தானே கரண்ட் வருது. அப்போ இங்கே இருக்கிற 10 பேருக்கு மாற்றி மாற்றி இல்லை கட்டணம் சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன் அது? இது என்ன நியாயம்? அது பஸ்ஸில் பெண்களுக்கு இலவசம், ஆண்களுக்கு மட்டும் ஏன் காசு கட்டணம்? ஏன்? இதெல்லாம் ஒரு பேச்சே இல்லைங்க. இப்படியெல்லாம் பேசுவது தவறானது. சட்டம் என்ன சொல்கிறது? ஜிஎஸ்டி சட்டம் என்ன சொல்கிறது? அந்த ஜிஎஸ்டி சட்டத்தை இயற்றியது யார்? ஜிஎஸ்டி என்கிற அந்த குழுவில் ஜிஎஸ்டி கவுன்சில் இருப்பது யார்? மத்திய அரசா பொறுப்பு இல்லையே. ஜிஎஸ்டி கவுன்சில் என்பது மாநில அரசாங்கங்களும் அடக்கம். இதுவரையிலும் இந்த 3.5 வருடங்கள்ல ஜிஎஸ்டி வந்து இப்போதான் திமுக ஆட்சியில் இருக்குது மாநில அரசுல. இந்த பண்ணுக்கும் கிரீம் பண்ணுக்கும் ஏன் இந்த வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? ஜிஎஸ்டி கவுன்சிலில் பேசியிருக்காங்களா? இவ்வளோ நாளாக நீங்கள் ஏன் உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்ல, க்ரீம் பண்ணுக்கும் இதுக்கு என்ன அப்படி தெரியும்ல, ஏன் நீங்கள் பேசலை? இவ்வளோதான் விஷயம். பவள விழா மாநாட்டில் உட்காந்துட்டு எதை வேணாலும் பேசலான்றது தவறான விஷயம். duraimurugan பேசியிருக்கிறாரு, பிராமண சமுதாயத்தை மிக இழிவாக பேசியிருக்கிறார் duraimurugan. ராஜாஜி இந்தியை திணித்தார் அப்படின்னு சொல்றாரு. ராஜாஜி சுதந்திரத்துக்கு முன்னாலே இந்தி வேணும்னு சொன்னாரு. ஏன் சொன்னாரு? ஆங்கிலேயர்கள் ஆங்கிலத்தை திணித்ததன் காரணமாக ஒருமைப்பாட்டுக்காக இந்தி வேண்டும் என்று ராஜாஜி சொன்னார். ஆனால் 1960களில் ராஜாஜி இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தி வேண்டாம் என்று தானே சொன்னாரு. அன்னைக்கு ஹிந்திக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணவங்களை சுட்டு கொல்லுங்கன்னு சொன்னாரா இல்லையா? ஈவே ராமசாமி சொன்னாரா இல்லையா? ஹிந்தி படித்தா உனக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்டாரா இல்லையா? திமுகவை சாடுனாரா இல்லையா? இதை நான் வச்சிருக்கிறேன் இந்த புக்கில் அத்தனையும் இருக்குது. ஈவேரா எழுதின முழுக்க இந்திக்கு ஆதரவாக அவர் பேசினதெல்லாம் நமக்கு இருக்குது.
ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு பேசுறாரு அவர். பிராமண ஜாதி திமுக வந்து விடாது,
ஒரு வலுசக்தியா மாறணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
அப்புறமா அப்போ ஒரு சமுதாயத்துக்கு எதிராக நீங்க வந்து தூண்டி விடுறீங்களா? நான் என்ன கேட்குறேன், அப்போ பக்தவச்சலம் வந்து முதலமைச்சராக இருந்தார்ல, அவர் அவருடைய ஜாதியை நீங்க சொல்ல, அவர் தானே எதிர்த்தார், அவர் தானே வலுக்கட்டாயமாக கொண்டு வந்தார் ஹிந்தி திணிப்பு தமிழ்நாட்டில். அவருடைய முதலமைச்சராக தானே வந்துச்சு. அப்போ அவருடைய ஜாதி பேர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன்னா சொன்னால் எதிர்வினை அதிகமாக இருக்கும், ஜாதி ஓட்டு போயிடும். எப்படி இந்துக்கள் இணைந்து ஓட்டு போடுவது இல்லையோ, இங்கே ஜாதி ரீதியாக ஓட்டு போடுறாங்க, அந்த ஓட்டு போயிடும். ஓமந்தூரார் தான் முதல் முதல்ல இந்தியை வந்து கட்டாயமாக ஆக்கணும்னு சொன்னார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நம்ம தமிழகத்தில் உண்டா இல்லையா? நீங்கள் அந்த காங்கிரஸோட நீ கூட்டணி வெக்கமா இல்லை உங்களுக்கு? பிராமண சமுதாயம் ஓயாதுன்றது. நம்ம duraimurugan வந்து பகை விட்டு விடவில்லை அப்படின்னு பேசுகிறார். இன்னும் என்ன மாதிரியான பேச்சு இதெல்லாம்? பகை விட்டு விடவில்லை. அதே மாதிரி இதே நிலை, எனவே மறுபடியும் பழைய பல்லவியை பாட வேண்டிய நிலை, இதே நிலை தொடர்ந்தால் திமுக தன் வீரியத்தை காட்டும் நிலை வரும். நான் என்ன கேட்குறேன், ராஜாஜியை சொல்றீங்களே, ராஜாஜி இல்லைன்னா திமுக ஆட்சியில் உட்காந்துருக்க முடியுமா? இன்னைக்கு உங்களால் பவள விழா மேடையில் நீங்கள் நின்றுருக்க முடியுமா, உட்காந்துருக்க முடியுமா? ஆனால் 2021 பிரசாந்த் கிஷோர் என்கிற பிராமணன் எல்லாம் திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது. 1996 சோன்ற பிராமணன் இல்லைன்னு சொன்னாக்க மூப்பனாரும் ரஜினிகாந்தும் உங்களுக்கு குரல் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. உண்டா இல்லையா? 71 காஷ்மீருக்கு பாப்பாத்தின்னு சொன்ன இந்திரா காந்தியை தான் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னீங்க. நான் ஒரு கவுல் பிராமணன் சொன்ன ராகுல் காந்தி கூட தான் இன்னைக்கு கூடி குழா வரீங்க. சகோதரரே சைக்கிளில் ஒன்றா போகலாம் வாங்கன்னு அவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு. என் சகோதரின்னு சொல்ற மமதா பானர்ஜி யாரு? பிராமண பெண்மணி தானே. என்ன ஒரு ஜாதியை வந்து இவ்வளோ கேவலமாக பேசுறது என்ன உங்களுக்கு? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? duraimurugan வந்து அவர் நாவடக்கம் வேண்டும், வீரியமெல்லாம் வேணாம், வயசாயிடுச்சு, வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு அமைதியாக இருந்தால் போதும். இதுதான் வந்து திமுக பவள விழான்ற பேரில் மத்திய அரசை சாடுவது, ஒரு ஜாதியை சராமரியாக பேசுவது, என்ன பழக்கம் இதெல்லாம்?
இல்ல, இரு மொழி கொள்கையை விட்டு வேறு மொழி வந்தா தாய்மொழி மறந்துவிடுவோம் அப்படின்னு.
நான் கேட்குறேன், இருமொழி கொள்கைக்கு நான் என்ன கேட்குறேன், டிடி கிருஷ்ணமாச்சாரி தான் முதல் முதல்ல பாராளுமன்றத்தில் நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில் தமிழ்நாட்டில் ஹிந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு முழங்கியது டிடி கிருஷ்ணமாச்சாரி என்கிற பிராமணர். உண்டா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், எத்தனை பிராமணர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள்? நான் பட்டியல் தரட்டுமா?
உங்க எல்லாரையும் விட நான் வந்து இந்தி திணிப்பை எதிர்க்கிறவன். என்ன பேசுறீங்க? இந்தி திணிப்பையும் இருமொழி கொள்கையையும் நீங்க எப்படி பிராமண சமுதாயத்தோட ஒப்பிட்டு பேசுவீங்க? அப்போ உங்களுக்கு பயம். வேற எந்த ஜாதியும் பேச முடியாது உங்களால. பேசுனா அவ்வளவுதான், அரசியல் இருக்க முடியாது உங்களால. அங்க இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், எல்லோருக்குமான முதலமைச்சர் ஸ்டாலினே கண்டிக்கல. ஒரு மதத்தின் மீதான வெறுப்பு வெறி, ஒரு ஜாதியின் மீதான வெறுப்பு வெறி. உதயநிதி ஸ்டாலின் இந்துக்களை வந்து ஒழிப்பான்றாரு, இந்து மதத்தை ஒழிப்பான்றாரு. duraimurugan வந்து வீரியம் தொடரும், பகை இன்னும் விட்டப்பாடு இல்லைன்றாரு. என்ன இதெல்லாம்? இந்த ஆட்சி போக வேண்டிய ஆட்சி, அவ்வளவுதான்.
ஆட்சி போக வேண்டிய ஆட்சி நாம சொல்றோம் சார். ஆனா திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து இன்னும் 100 ஆண்டுகள் திமுக ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கோலைகளாலே பேசுறாங்கல்ல சார்.
இந்த நான் என்ன சொல்றேன், இது திமுக எதிர்ப்பு மாநிலம். நீங்க 1969 ராஜாஜி இல்லைன்னா திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது. 71ல இந்திரா காங்கிரஸோட இவங்க வந்து கூட்டணி வைக்கலைன்னா வந்திருக்கவே முடியாது. 77ல இருந்து 87 வரலாம் எம்ஜி ராமச்சந்திரன் என்ற ஒரு மிகப்பெரிய மனிதருடைய ஆளுமையின் கீழே நீங்க நசுங்கி போயிருந்தீங்க. 89ல ஜே ஜான் பிரிஞ்சதுனால நீங்க வந்து அந்த இரண்டு பேருமே பிராமண பெண்மணிகள், ஜெயலலிதாவாகட்டும் ஜானகி ராமச்சந்திரன் ஆகட்டும். பிறகு 96ல சோன்ற பிராமணன் மூலமாக தான் நீங்க ஆட்சிக்கு வரீங்க. மறுபடியும் 2006ல யார் மூலமா ஆட்சிக்கு வராங்க? மறுபடியும் ராகுல் என்கிற பிராமணன் மூலமாக தான் நீங்கள் ஆட்சிக்கு வரீங்க. காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறீங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? அவர் கவுல் பிராமணன்னு பூனேல வந்து சட்டைக்கு மேலேயே போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் 2021ல பிரசாந்த் கிஷோர், ராகுல் இவங்கெல்லாம் பேசுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா கூட்டணி இல்லைன்னா திமுக இல்லை, இதுதான் உண்மை. அதனால சும்மா நீங்கள் நாங்கள் 100 வருஷம் இருப்போம், 200 வருஷம் இருப்போன்றதெல்லாம் சும்மா கதை.
ஸோ கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களின் நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ கருத்து வந்து தெரிவிச்சாரு.
அந்தர் பல்டி, திருமாவளவன் அந்தர் பல்டி, இவ்வளவுதான் விஷயம். சும்மா இந்த சுடுதண்ணியில் குரங்கு வாழ விடுவாங்கன்ற மாதிரி அவர் விட்டு பார்த்தாரு, எப்படியாவது வந்து நம்ம கூட்டணியை மிரட்டிடலான்னு. முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாரு? திமுகவும் பங்கேற்குன்ட்டார். எதுல? மது ஒழிப்பு மாநாடுல. அவர் நான் என்ன சொல்றேன், அவர் இன்னும் திருமாவளவனை இதை விட கிண்டல் அடிக்க முடியாது, இதை விட இன்னொரு கொஞ்சம் கிண்டல் அடிக்கலாம்னா என்ன பண்ணிருப்பாரு, நாங்களும் திமுகவும் கலந்துக்கோம், அதுக்கு வந்து ஜெகத் ரட்சகனும் டிஆர் பாலும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மது ஒழிப்பை எப்படி ஒழிக்கிறதுன்றதை தெளிவாக அவர் சொன்ன மாதிரி
இல்ல சார், அமெரிக்கால இருக்கும் போது இங்க வேறு மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்ச திருமாவளவன் அவர்கள் அமெரிக்கால இருந்து வந்த உடனே வாழ்த்துக்களை தெரிவிச்சு அழைப்புதல் கொடுத்துட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அது சைலண்டாக காரணம் என்ன சார்?
மிரட்டப்பட்டிருக்கிறார், அவ்வளோதான். இவங்க என்ன எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இவ்வளோ வருஷம்? திமுகவின் அடிமைகள் இவர்கள் எல்லாருமே.
காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை எல்லாம் திமுகவினுடைய அடிமை. எங்களை எப்படி அடிமைன்னு சொல்லலாம்? நீங்க மட்டும் அண்ணா திமுக அடிமைன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? உங்களுக்கு மட்டும்தான் தமிழ்ல அடிமைன்ற வார்த்தை உங்களுக்கு மட்டும்தான் உரித்தானதா? நான் சொல்றேங்க, திமுகவினுடைய அடிமைகள் இவர்கள், இவ்வளவுதான்.
இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தினீங்கன்னா தமிழகத்தில் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி அப்பா அவர்கள் பேசுறாருல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு சபாநாயகர், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு? சட்டம் தெரிஞ்சிருக்கணும், பாவம் அவருக்கு தெரியல. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்றது? ஏன் தமிழ்நாட்டில் நம்ம மது விலக்கு வேண்டும் என்று சொல்கிறோம்? இங்கு மது கொலைகள் அதிகரிக்கின்றன. இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு இங்கு மதுவினால் உடல் உபாதைகளால் உயிரிழப்பவர்கள் அதிகமாகிவிட்டனர். மது கொலைகள் அதிகரித்திருக்கின்றன. டாஸ்மாக் சென்று குடித்துவிட்டு குடிபோதையில் பெற்ற தந்தையையே வெட்டி கொன்ற மகன், டாஸ்மாக் சென்று மதறிந்துவிட்டு குடிபோதையில் பெற்ற தாயை எரித்து கொன்ற மகன், டாஸ்மாக் சென்று குடிபோதையில் மது அறிந்துவிட்டு குடிபோதையில் கட்டிய மனைவியை கழுத்தை நெரித்து கொன்ற கணவன், டாஸ்மாக் சென்று குடிபோதையில் தன்னுடைய சொந்த 6 மாத குழந்தையை சுவற்றிலே வீசி கொன்ற தந்தை. இதெல்லாம் நான் சொல்ல, பத்திரிகைகளும் சொல்ல, யார் தெரியுமா சொல்றது? போலீஸ் எஃப்ஐஆர்ல சொல்றான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு யார் காரணம்? ரோட்ல விழுந்து கிடக்கிறாங்க குடிகாரர்கள், ரோட்டில் விழுந்து கிடக்கிறார்கள். அந்த அளவுக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறீர்கள் தமிழக மக்களை. அதனாலதான் இங்க மது விலக்கு வேணும்னு சொல்றோம். மற்ற எந்த மாநிலத்திலும் இது போன்று கிடையாது. இங்க 50,000 கோடி டார்கெட் வைக்கிறீங்க. உடனே யூபியில் இல்லையானா? யூபி இந்த மாதிரி 3 மடங்கு மக்கள் தொகை. நான் சொல்லலை தேசம் முழுவதும் மது விலக்கு வேண்டும் நான் சொல்லலை. எங்களுக்கு அந்த இம்ப்ளிகேஷன் தெரியும். இங்க ஏன் சொல்றோம்? இங்க கொள்ளை அடிக்கிறாங்க மதுன்ற பேர்ல. அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் மது ஆலைகளை உருவாக்கி அதுல உற்பத்தி செஞ்சு இன்னைக்கு 50,000 கோடின்னு சொன்னா அது மாதிரி 4 மடங்கு சம்பாதிக்கிறாங்க. இது வந்து நோட் அடிக்கிற மிஷின். அதனால தான் இதை எதிர்க்கிறோம்.
இல்ல சார், அப்போ மாநில அரசு மீதான விமர்சனத்தை வைக்காம மத்திய அரசு மீது தானே திருமாவளவன் அவர்களும் வைக்கிறாரு, சபாநாயகரா இருக்கும்.
அதான் அந்தர்பல்ட்டி எதையாவது பேசணும், மக்கள் முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேச்சு. 39 30 39 நம்ம கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம என்ன வேணாலும் பேசினாலும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க, என்ன தெரியும் என்று மக்களை இலக்காரமாக நினைக்கக்கூடிய பேச்சு தான் திருமாவளவன் அவர்கள் பேசியிருப்பது.
39 இலக்கு முடிஞ்சு அடுத்து 200 நோக்கி பயணிக்க இருக்கிறோம்னு சொல்லி அமைச்சர் கே உற்சாகப்படுத்துகிறார் சார்.
அதான் அந்த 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 கான்பிடன்ஸ் எல்லாம், அந்த நம்பிக்கையெல்லாம் அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் மக்கள் பதில் சொல்வார்கள். நான் தான் சொன்னேன், நீங்கள் 1900, நான் உங்களுக்கு வரிசையாக டீட்டெயிலே சொன்னேன், மொத்தம் எத்தனை வருஷம் இருந்தாங்க அப்படின்னு. கடந்த 69லேருந்து இன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பாதி பாதி கூட திமுக இருந்தது இல்லை ஆட்சியில். அந்த ஒரு முறை கூட திமுக சொந்த பலத்தில் கூட்டணி இல்லாமல் ஆட்சி பிடிச்சது இல்லை, முடியாது. திமுக ஒரு வலுவில்லாத ஒரு கட்சி, அவ்வளோதான்.
திருமாவளவன் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு கேட்டதெல்லாம் அது எதற்காக சார்? அப்புறம் அது
அது ஆட்சியிலேருந்து கிடைக்கிறதுனால பங்கு வேணும் அப்படின்றதுக்காக சொல்லிடலாம், அதிகாரத்திலேருந்து வர்றதுல பங்கு வேணும்னு சொல்லிடலாம். அது அவ்வளோதான். தவிர அப்படி ஒன்றும் ஒரு கூட்டணின்னு நீங்கள் நின்றீங்கன்னா ஆட்சி அமைப்புனா நீங்கள் கேட்கறதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் திருமாவளவன் கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா இதுதான் விஷயம். அவ்வளோ அவருக்கு தெரியுது, இங்கே லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்தாடுகிறது, அது ஆட்சி அதிகாரத்தினால்தான், அதனால அதில் நமக்கு பங்கு வேணும் அப்படின்றாரு. அவ்வளோதான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ கூட்டணியில இருந்து கொண்டே இப்போ மது கொள்கை நாடு முழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைலாம் வைக்கிறார்கள் சார் ஸ்டாலினை சந்திச்சு. அதே இந்த Edapadi கலந்துக்கலாம் அப்படின்ற மட்டும் தானே சார் விட்டாங்க, தாவக்காவும் கலந்துக்கலாம் அப்படின்ட்டு மட்டும் தான் இருந்தாங்க. ஆனா ஸ்டாலின் மட்டும் நேர்ல போயிட்டு அழைப்பு எடுத்தது காரணம் என்ன சார்?
கூட்டணி கட்சி அவர் சென்றதாக அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார், சென்றிருக்கிறார், அவ்வளவுதான்.
ஸ்டாலின் அழைக்கப்பட்டு இவர் சென்றிருக்கார்.
கண்டிப்பா.
தொடர்ந்து பேசும் தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.